வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இலங்கையில் வாழுகின்ற வறிய குடும்பங்கள் என்ன செய்ய போகின்றன? இதுதான் என்னுடைய கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு விலை உயர்வு, வரிச்சுமை இவைகள் இன்றைக்கு சாதாரண மக்கள் மத்தியிலே இந்த அரசாங்கத்தினால் போடப்படுகிறது. இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் போட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் IMF என்ன ரெகுலேஷன்ஸ் கொண்டு வருகிறதோ அந்த ரெகுலேஷன்ஸுக்கு இவர்கள் ஓம்பட்டுத்தான் ஆக வேண்டும். இன்றைக்கு மீனுடைய விலை, அரிசியுடைய விலை, மீன் டின்னுடைய விலை, இவைகளெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் வறிய குடும்பங்கள் இன்றைக்கு பெரிய அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றன. இலங்கை அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடும்பங்களின் நிலை பரிதாபத்துக்குரிய நிலையாக மாறிக்கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு நாளும். இதை கவனத்தில் எடுக்காமல் எங்களுடைய ஜனாதிபதி கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கி அதனூடாக கொள்ளையர்களை பிடித்து வந்தது என்று சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். அங்கே கொள்ளையர்களை பிடிக்கின்ற மாதிரி தெரியவில்லை. நேரத்தை வீணடித்து மக்களுடைய திசை நோக்கத்தை திசை திருப்பும் நோக்கமாக இந்த விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவர் பிடிக்க வேண்டுமென்றால் இவரிடம் இருந்த அந்த ஃபைல்கள், ஆட்சிக்கு வர முதல் இவர் வைத்திருந்த ஃபைல்கள் எல்லாம் அங்கே, என்னிடம் எவிடன்ஸ் இருக்கிறது எல்லாம் என்று சொல்லப்பட்ட அந்த ஃபைல்கள் எல்லாம் அங்கே. இவர் நிச்சயமாக இவர்கள் அரசாங்கத்தில் யாரையும் பிடித்து உள்ளே போடப் போவதில்லை. அப்படி போட்டாலும் அவர்கள் ஒரு வருடத்திலோ 6 மாசத்திலோ திரும்பி வந்து விடுவார்கள். இவர்களும் சாதாரண அரசியல்வாதிகள் போல் மக்களை ஏமாற்றத் தொடங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு மக்களுடைய அன்றாடம் வாழ்க்கை பிரச்சனை கேள்விக்குறியாகியுள்ளது. இலங்கையிலே இன்னும் ஒரு நாள் உணவில்லாமல் வறிய குடும்பங்கள் 20% பாப்புலேஷனுக்கு மேல் இருக்கின்றன. நோ, 20%க்கு மேலதிகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல முடியும். ஆகவே என்ன உதவியை ஜனாதிபதி செய்ய போகின்றார் இந்த குடும்பங்களுக்கு? இதுதான் என்னுடைய கேள்வி. அன்றாடம் சாப்பாடு இல்லாமல் பசியோடு சாகப் போகும் இந்த குடும்பங்கள், செத்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பங்களை காப்பாற்ற இலங்கை அரசாங்கம் உதவி செய்யுமா? நான் பேசுவது மிடில்தரமான மக்களையோ பணக்காரர்களையோ அல்ல, ஏழை வறிய குடும்பங்களை பற்றித்தான் பேசுகின்றேன். ஏழை வறிய குடும்பங்கள் இன்றைக்கு படுகின்ற அல்லோல கல்லோல நிலைமையை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களால் விலை கொடுத்து வேண்ட முடியாத அளவிற்கு உணவுப் பொருட்களின் விலை தலை மீறி போய்க் கொண்டிருக்கின்றது.
ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி கொள்ளையடித்தவர்களை பற்றித்தான் ஒவ்வொரு நாளும் செய்தி வந்து கொண்டிருக்கின்றதே தவிர, ஏழை வறியவர்கள், அன்றாடம் செத்து கொண்டிருக்கிறவர்கள், அன்றாடம் பட்டினியாக இருக்கின்றவர்களை பற்றி எந்த செய்தியும் வருவதாக இல்லை. ஜனாதிபதி என்ன செய்கின்றார் என்றே எனக்கு தெரியவில்லை. உண்மையாக இந்த அரசாங்கம் என்ன செய்கின்றது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த விதானைமார் கிராமப்புறங்களில் பொறுப்பாக இருக்கின்ற ஜிஏ, கவர்மெண்ட் அசிஸ்டன்ட் ஜிஏ என்று சொல்லப்பட்ட ஜிஎஸ் ஓ என்னவோ whatever it is, அவர்கள் வந்து தங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற வறிய மக்களை கணக்கில் எடுத்து உடனடியாக ஜனாதிபதிக்கு தெரிவித்து, ஒவ்வொரு கிராமங்களிலும் கிராம ஜிஏக்கு தெரிவித்து உதவி செய்ய வேண்டும். இல்லையேல் ஒரு பட்டினி சாவு இலங்கையில் வரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைய விலைவாசியில் அவர்கள் எப்படி வாழப் போகின்றார்கள் என்றே தெரியவில்லை. உண்மையாகவே தெரியவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வெளியில் வராத செய்திகள் நிறைய இருக்கின்றன. எந்த யூடியூபர்ஸோ எந்த சோசியல் மீடியாவோ இதை எடுத்து போடுவதாகவும் இல்லை. நிச்சயமாக இதை செய்ய வேண்டும். மக்களுடைய பசி பட்டினியை வெளியில் கொண்டு வர வேண்டும். செத்து கொண்டிருக்கிற மக்களை காப்பாற்ற வேண்டும். இதுதான் உண்மையான நிலவரம் இலங்கையிலே. எனக்கு தெரிந்த அளவிற்கு ஒரு 4000 குடும்பங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கின்றன அன்றாடம் காட்சிகளாக. மட்டக்களப்பு மாவட்டத்திலே இதைவிட கூட இருக்கின்றது. திருகோணமலை அண்டிய கரையோர பிரதேசங்களிலே அதிகமாக இருக்கின்றது. ஆகவே மக்கள் படுகின்ற அல்லோலங்களை இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதியும் கவனத்தில் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.